துலா ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் 8வது மாதம் கார்த்திகை மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது சூரியன் விருச்சிக ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் கார்த்திகை மாதம். இந்த விருச்சகம், கார்த்திகை விருச்சகங்கிறது காலச்சக்கரத்துக்கு 8வது ராசி. 8ஆம் இடம் என்பது மறைபொருள் ஞானத்தை சொல்லக்கூடிய இடம். அதாவது எல்லாராலும் எளிதில் தெரிந்து கொள்ள முடியாத ஞானத்தை சொல்லக்கூடியது தான் இந்த மறைபொருள் ஞானம். அதுதான் 8ஆம் இடம். அது அந்த மறைபொருள் ஞானத்தை சொல்லக்கூடிய இடம் தான் 8ஆம் இடம். அதாவது எல்லா உயிர்களிடத்தும் மறைந்து இருக்கக்கூடிய பெருமான் சிவபெருமான் இந்த மாதம் கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி தீப்பிழம்பை அடியும் முடியும் காணாதவாறு, அதாவது திருவண்ணாமலையில் காட்சி தந்தார் இல்லையா, திருவண்ணாமலை தீபம் இந்த மாதம் கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி அன்பால் அறியக்கூடிய தெய்வம், அறிவாலேயோ செல்வத்தாலேயோ அறிய முடியாத ஒளி பிழம்பாக காட்சி தருகிறார். அதாவது அறிவாகிய பிரம்மா முடியை காண்பதற்கு பறவையாக செல்கிறார், காண முடியவில்லை. அதே போல அடியை காண்பதற்காக திருமால் பன்றி உருவம் எடுத்து செல்கிறார், அவராலும் காண முடியவில்லை. ஆனாலும் ஒரு கட்டத்தில் செல்வம் ஒத்துக்கும். அதாவது ஒரு கட்டத்தில் செல்வம் ஒத்துக்கும், தன்னை விட உயர்ந்த சக்தி உண்டு, அதாவது மறைபொருள் ஞானம் என்கிற ஒரு சக்தி உண்டு அப்படிங்கிறத ஒத்துக்கும். ஆனால் அறிவு ஒத்துக்காது. என்னன்னா பொய் சொல்லும், விதண்டாவாதம் பேசும், தனக்கு எல்லாம் தெரியும்னு பேசும். அதான் பிரம்மா. அப்ப அறிவாலேயோ அல்லது செல்வத்தாலேயோ அறிய முடியாத ஒரு சக்தி அன்பால் அறியக்கூடிய தெய்வம் கார்த்திகை மாதம் 28ஆம் தேதிக்கு திருவண்ணாமலை தீபம். அன்றைய தினம் சிவபெருமானை வழிபாடு செய்வதும், பொதுவாகவே இந்த மாதம் கார்த்திகை மாதம் வரக்கூடிய எல்லா திங்கட்கிழமையும் சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது சகல தோஷமும் பாவமும் நீங்கி முக்திக்கு வழிவகுக்கும். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்திலே துலா ராசி, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன், உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்த அதிபதியும் சுக்கிரன் தான். இந்த உங்களை 1க்கும் 8க்கும் உடைய சுக்கிரன் இந்த மாதம் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், தைரிய ஸ்தானம், அதாவது ஒப்பந்தம், கையெழுத்து இந்த மாதிரியான ஸ்தானத்துல பூர்த்தி, கீர்த்தி, புகழ் இந்த மாதிரியான இடத்துல இருந்து சஞ்சரிக்கிறார். எது வரைக்கும்னா 17ஆம் தேதி வரைக்கும் தான். அதன் பிறகு 4ஆம் இடத்துல சஞ்சரிப்பார். ஆக ராசிநாதன் 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாருன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய முயற்சி வந்து 3ஆம் இடம். அப்போ எடுத்த முயற்சி உடனே வெற்றி கிடைக்கும். முதல் அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி தடையில்லாமல் முதல் முயற்சியிலே வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒப்பந்தம் கையெழுத்து மூலமாக ஆதாயங்கள் அனுகூலங்கள் பெறக்கூடிய அமைப்பு. அதே போல தனக்கு கீர்த்தி ஸ்தானம், புகழ் ஸ்தானம் 3ஆம் இடம் இல்லையா, அப்ப தனக்கு கீர்த்தி புகழ் உண்டாகக்கூடிய அமைப்பெல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. தனக்கு புகழ் வந்து சேரக்கூடிய அமைப்பெல்லாம் துளாராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 8ஆம் இடத்து அதிபதி அவர் தானே 3ஆம் இடத்துல தானே இருக்காரு. அப்ப கொஞ்சம் கவனம், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு கவனம் தேவை. அதே போல் இந்த நம்ம ஏதாவது ஒப்பந்தம், கையெழுத்து, ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரி விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த 17ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். பொதுவாக ராசிநாதன் 4ல் சஞ்சரிக்கிறாருன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானம். அப்போ சுகவாசியாக வாழக்கூடிய அமைப்பு, பெரிய எந்த எஃபெக்டும் போடாமல் ஒரு சுக சௌகரியமாக வாழக்கூடிய அமைப்பு. அதேமாதிரி 4ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கார் அப்படின்னா 4ஆம் இடங்கிறது வீடு, அசையா சொத்துக்களை சொல்லக்கூடிய இடம், வீட்டை சொல்லக்கூடிய இடம். சுக்கிரன் தான் வீட்டுக்கு காரகமான கிரகம். அப்போ புதிய வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீட்டை ரிப்பேர் பார்க்கக்கூடிய அமைப்பு, வீடு நிலம் சம்பந்தமாக வாங்கக்கூடிய அமைப்பு, அல்லது உங்கள் இடத்தையோ வீட்டையோ நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே மிகச்சிற வீடு சம்பந்தமான அசைய சொத்துக்கள் சம்பந்தமான அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு. தாயாருடைய ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன் அப்படின்னா நான் 8ஆம் இடத்த அதிபதியும் அவர் தானே, அவர் 4ல் இருந்தாருன்னா தாயாருடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும். மற்றபடி வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன பழுது ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பயணங்களிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி சுகவாசியா, அதாவது 4 ராசி அதிபதி 4ல் இருக்காருன்னா எல்லாமே இவர் இப்போ பெருசாக அலைய வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். சுக்கிரன் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தர இருக்கிறார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 2க்கும் 7க்கும் உடையவர். 2ஆம் இடம் என்பது வாக்கு, தனம், குடும்பஸ்தானம். 7ஆம் இடம் என்பது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், இந்த சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். இந்த 2க்கும் 7க்குடைய செவ்வாய் 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதாவது செவ்வாய்க்கு 10ஆம் இடம் என்பது திக்பலம், வலுவான நிலை. ஆனால் செவ்வாய் நீச்சம் பெற்று இருக்கார். நீச்சமாக இருந்தாலும் கூட வலுவான நிலையில் இருப்பார். ஏன்னா திக்பலத்தில் இருக்காரு. அப்ப 10ஆம் இடங்கிறது என்ன? தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை சொல்லக்கூடிய இடம். அதுவும் பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி வக்கரகதியில் சஞ்சரிக்க போகிறார். வக்கரம் அப்படின்னா பொதுவாக உச்சம் பெற்ற கிரகம் வக்கரமானா நீச்ச பலனை செய்யும், நீச்சமான கிரகம் வக்கரமானா உச்ச பலனை செய்யும். அப்ப செவ்வாய் வலுவான நிலையிலே சஞ்சரிப்பார். 10ல செவ்வாய் இருக்கார். ரெண்டாம் இடம் வருமானம், 10ஆம் இடம் தொழில். அப்ப தொழிலிலே வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, தனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு. 7ஆம் இடத்ததிபதி 10ல இருக்காருன்னா கணவன் அல்லது மனைவி மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, அவர்கள் வழி ஆதாயங்கள் அனுகூலம் பெறக்கூடிய அமைப்பு, நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, வியாபாரத்திலே வாடிக்கையாளர்கள் அதிகமாகக்கூடிய அமைப்பு. அதே போல 7ஆம் இடம் என்பது இந்த சமூகத்திலே ஒரு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய அமைப்பு, சமூகத்திலே பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய அமைப்பு மிகச்சிறப்பாக இருக்கிறது. செவ்வாய் 2 7 கூடிய செவ்வாய் உங்களுக்கு 10ஆம் இடத்துல திக்பலத்தோடு நீச்சமாக இருந்தாலும் வக்கரகதியில் பின்ன 21ஆம் தேதிக்கு மேலே சஞ்சரித்து நல்ல பலன்களை, தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, புதிய தொழில் தொடங்குதல் அல்லது தொழிலிலே ஒரு வெற்றிகரமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு எல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கிறது.
அடுத்ததாக செவ்வாயும் அனுகூலமான பலன்களை தர இருக்கிறார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 9க்கும் 12க்கும் உடையவர். 9ஆம் இடம் என்பது தந்தை ஸ்தானம், பாக்கிய ஸ்தானம், தொலைதூர பயணம். 9ஆம் இடம் என்பது உயர்கல்வி ஸ்தானம். ஆக இந்த 9க்கும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம் 12ஆம் இடம். ஆக இந்த 9க்கும் 12க்கும் உடைய புதன் 2ஆம் இடம் வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். 9ஆம் அதிபதி 2ல் இருக்காருன்னா தந்தை வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள். அதே போல பூர்வீக சொத்து மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, உயர்கல்வியால் வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, தொலைதூர பயணத்தால் வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சி 2, 9 எப்பெல்லாம் சம்பந்தப்படாத திருமணம், குழந்தை பேரு அல்லது ஏதாவது குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய அமைப்பு, குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏன்னா குடும்பஸ்தானங்கிறது 2ஆம் இடம். ஒப்பந்தம் கையெழுத்து மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி 12ஆம் இடத்து அதிபதியும் அவர் தான் 2ல் இருக்காருன்னா குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்காக குடும்பத்திலே செலவு செய்யக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் உள்ளவர்களுக்கா குடும்பத்திலே சுப நிகழ்ச்சி நடந்து அதன் மூலமாக சுப செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு, குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்திருக்க செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆக புதனும் உங்கள் ராசிக்கு வாக்குதான குடும்பஸ்தானத்திலே நல்ல நிலையில் இருக்கிறார் குருவுடைய பார்வையிலே. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்து அதிபதி. 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், சித்தப்பா ஸ்தானம், நம்மளுடைய அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். 11ஆம் இடம் என்பது நெருங்கிய நட்பு வட்டாரங்களை சொல்லும் 11ஆம் இடம். ஆக அந்த 11ஆம் இடத்த அதிபதி இந்த மாதம் முழுவதுமே சூரியன் வாக்கு தன குடும்பஸ்தானத்தில் இருக்கார். 2ஆம் இடம் வருமானம், 11ஆம் இடம் லாபம். அப்போ குடும்பத்திலே லாபகரமான வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம் இல்லையா 11ஆம் இடத்த அதிபதி. அப்போ குடும்பம் சம்பந்தமாக என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோமோ அது எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு நன்மை நடக்கக்கூடிய அமைப்பு, குடும்பம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா இப்போ 2ஆம் இடம் குடும்பம், 11ஆம் இடம் லாபம். அதே போல் நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு. அதே போல் இப்போ 2ஆம் இடத்துல சூர்யா இருக்காருன்னா அரசு சம்பந்தமான வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, அரசு சம்பந்தமான முயற்சிகள்லாம் கைகூடக்கூடிய அமைப்பு, தந்தை வழிகளிலே அனுகூலங்கள் ஆதாயங்கள் எல்லாம் பெறக்கூடிய அமைப்பு. ஏன்னா 2ஆம் இடத்துல குருவுடைய பார்வையில் 7வது பார்வையோட சூரியன் இருக்கார். அப்படிங்கும்போது 11ஆம் இடத்த அதிபதி வேறையா, லாபஸ்தானத்து அதிபதி. அப்போ குடும்பம் லாபகரமாக இருக்கும், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். 2ஆம் இடம் வலுவெடுத்தா கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், அல்லது உங்களுடைய நீண்ட நாள் பணம் வந்து சேரக்கூடிய அமைப்பு, வர வேண்டிய பணம் வந்து சேரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கிறது. அதே போல் கொடுக்கல் வாங்கல், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு, உங்களுடைய சொல் வாக்குக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை கிடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. ஆக துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அனைத்து கிரகங்களும் நல்ல நிலையில இருக்கார். 8ல் மறைவு ஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருக்கு குரு அப்படின்னா அதுவும் வக்கரகதியில தான் இருக்கார். ஆக இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாக அமையும் துளாராசிக்காரர்களுக்கு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.